ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, புது வருஷம். புது வருஷம் அதுவுமா நம்ம சூப்பரான ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோங்க. ஆமாங்க, செயின்ட் பீட்டர்ஸ்பர்க், அதாவது வின்டர் பேலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்னாலே ஒரு சூப்பரான ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வின்டர் பேலஸ் தான். வின்டர் பேலஸும் அதை ஒட்டின மாதிரி இருக்க பெரிய திடல், அதாவது பேலஸ் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதாங்க அந்த அழகான வின்டர் பேலஸ். இந்த வின்டர் பேலஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட முந்நூறு வருஷம் பழமையான இந்த வின்டர் பேலஸ் பார்த்தீங்கன்னா பல புரட்சிகளை சந்தி சந்திச்சு இருக்குங்க. முந்நூறு வருஷம் பழமையான இந்த வின்டர் பேலஸுக்கு முன்னாடி இருக்க இந்த திடலில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்ய புரட்சி நடந்தது. லெனின் ஐயா தலைமையில். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடியாட்சி, அதாவது ஜார் மன்னர்களோட ஆட்சியை ரிமூவ் பண்ணிட்டு கம்யூனிசத்தை கொண்டு வந்திருப்பார். இங்கே தான் இந்த ஜார் மன்னர்களில் ஒரு சில நல்லவங்களும் இருக்காங்க. இவர் தாங்க பீட்டர் the great. இவரோட பேரில் தான் இந்த ஊரே செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் அப்படின்னு அழைக்கப்படுது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் ரஷ்யாவோட தந்தை அப்படின்னு சொல்லலாம். மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு விசிட் செஞ்சு அதுக்கு இணையாக ரஷ்யாவை டெவலப் பண்ணதே இந்த பீட்டர் the great தாங்க. பயங்கரமான குளிருங்க. இந்த குளிரில் இந்த குழந்தைங்க எப்படி கும்மாளம் போடுறாங்க பாருங்க. இந்த கியூ பார்த்தீங்களா? இந்த கியூ எதுக்கு தெரியுமாங்க? மக்காச்சோளம் சாப்பிடுங்க, நம்மூர் கான் வாங்கி சாப்பிட்றதாங்க. ஒரு கப்பு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தெரியுமா? முந்நூறு ரூபாங்க. அந்த கானுக்கு தான் கியூவில் நின்று சாப்பிட்றாங்க. வணக்கம் மக்களே, இது ரஷ்யா சீரீஸ் எபிசோட் ஃபோர். ஏற்கனவே மூணு சீரீஸில் மாஸ்கோவை பற்றி போட்டிருக்கேன். ரெண்டு நாள் மாஸ்கோவில் எப்படி ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படிங்கிறத, அதுக்கப்புறம் மாஸ்கோவிலேருந்து செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கு எப்படி வந்தோன்றதையும் போட்டிருக்கேன். முடிஞ்சால் அதை பாருங்கள். இந்த அழகான நேவா ரிவருக்கு முன்னாடி இருக்க பேலஸ் ஸ்கொயர் மற்றும் வின்டர் பேலஸ் பகுதியில் தான் நாம இந்த தேர்ட்டி ஃபஸ்ட் டிசம்பர் நைட்டை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நைட்டை ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். இந்த அழகான நியூ இயரை இந்த ரஷ்ய மக்கள் இந்த குளிர்காலத்தில் எப்படி அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். முப்பத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் நைட்டு அரண்மனை திடலுக்கு முன்னாடி இருக்கும். ஒரே குளிருங்க. ஆனால் மக்களோட மனசில் இருக்க சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிரை நீக்கிடுதுங்க. எங்கேயும் பார்த்தாலும் ஒலியும் ஒலியும் மாதிரி, அதாவது மக்கள் மக்களோட சந்தோஷமான சவுண்டு, அந்த ஒலி. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க அழகான லைட்டு, விளக்கு ஒலி, ஒலியும் ஒலியும் மாதிரி, இது ஒரு மேஜிக்கல் நைட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மாயாஜால இரவு மாதிரி இருக்குங்க. அவ்வளவு சூப்பராக இருக்குது இந்த பேலஸ் ஸ்கொயரில் நியூ இயர் செலப்ரேஷன்.
மார்கழி மாச குளிர்லேயே எங்கள் அம்மா என்னை பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க. ஆனால் இந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டில் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பாருங்கள். ஏன்னா இது வந்து அவங்களோட வாழ்க்கையின் ஒரு அங்கம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி. ஆனால் அவங்க இங்கே தான் வாழணும். அதனால் அவங்களோட வாழ்க்கை நிலை, இந்த தகவமைப்பு இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. குளிராவது மண்ணாங்கட்டியாவது அவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த பேலஸ் ஸ்கொயர் ஃபுல்லாகவே அந்த தரை ஃபுல்லாகவே பனி படர்ந்துருக்கு. அது ஒரு மாதிரி கண்ணாடி மாதிரி இருந்துட்டு இந்த லைட்லாம் ரெஃப்ளெக்ட் ஆகுது. அவ்வளோ அழகாக இருக்குங்க எல்லாமே பார்க்குறதுக்கு. இந்த பேலஸ் ஸ்கொயர் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடம். அங்கங்கே இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டு கச்சேரின்னு சொல்லலாமா, அங்கங்கே ஒரு சின்ன சின்ன கொண்டாட்டம். இந்த நியூ இயருக்கு கொண்டாடுறதுக்காக, இந்த நியூ இயரை வரவேற்கிறதுக்காக மக்கள் எல்லாமே கூட்டமாக குழுமி இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பம் குடும்பமாக வயசானவங்க நிறைய பேரை பார்த்தேன், குழந்தைங்களையும் நிறைய பேரை பார்த்தேன். இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கு நடக்கிறதுக்கே பயமாக இருக்குது. இந்த கண்ணாடி மாதிரி இருக்க பனியில் விழுந்துருணும். ஆனால் இந்த பிள்ளைங்களை பாருங்களேன், உருண்டு புரண்டுக்கிட்டு ஜாலியாக விளையாடுறாங்க. எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பாருங்கள். நடக்கிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. எவ்வளோ குளிர் இருந்தாலும் அந்த மனுஷன் பாருங்கள், அவர் வேலையை பண்ணுறாரு. சின்ன சின்ன குப்பையை எதாவது இருந்தால் கலெக்ட் பண்ணுறாரு. பொதுவாக என்னால் குப்பையை பார்க்க முடியல. இவ்வளோ மக்கள் இருந்தாலும் அவங்களோட ஆட்டிடியூட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு இடத்துலையும் ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலையோ ஒரு சின்ன பேப்பரையோ என்னால் பார்க்க முடியலைங்க. இந்த லைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைன் மாதிரி இருக்குது. ஆனால் சம்மரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியே ஃபவுண்டைன் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக இந்த வின்டரில் எல்லாமே தண்ணிலாம் உறைஞ்சிருக்கிறதால இந்த மாதிரி பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஊருக்கு வந்தீங்கன்னா அந்த ஊரில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது அந்த மக்களோட கல்ச்சர் எப்படி இருக்குது, எப்படி அவங்க செலப்ரேட் பண்ணுறாங்க, அவங்க கலாச்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காகவே இந்த நியூ இயர் அப்போ இங்கே வந்தேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் குடும்பத்தோட எல்லாருமே வந்துட்டு குழந்தைங்களோட வராங்க. விளையாட்டு பொருட்கள், நம்மூர் திருவிழாவில் எப்படி விளையாட்டு பொருட்கள்லாம் விற்குமோ அதே மாதிரி இங்கேயும் விற்றுட்ருக்காங்க. குழந்தைங்க அதை வேணும்னு கேட்டு வாங்கி கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுட் ஸ்டால் அப்படின்ற மாதிரி நிறைய உணவு வகைகளுக்கு நிறைய ஸ்டால்ஸும் இருக்குங்க. ஸோ இது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். இந்த அழகான முப்பத்தி ஒன்றாம் தேதி நைட்டு இந்த இடத்துல தாங்க போச்சு. ரொம்ப பலூன் விற்றுட்ருக்காங்க, குழந்தைங்களாம் அதை வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள். அதே மாதிரி இந்த அரண்மனை திடல் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கு இல்லைங்களா, பனி போர்த்தன மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஷைனிங் ஆகிடுது. ரொம்ப ஹார்ட் ஆகிட்டதுக்கப்புறம் வழுக்குது, எனக்கு நடக்கிறதுக்கே பயமாக இருந்தது. ஆனால் இந்த மக்கள் ஜாலியாக நடக்கிறாங்க.
நெக்ஸ்ட் டேங்க ஹாஸ்டலோட வெளியே வந்திருக்கோம். வரும்போதே பார்த்திங்கன்னா பனி பொழிஞ்சு எல்லா காருமே மூடி இருந்தது. ஒன்றாந்தேதி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்தாச்சு. இதுதான் நான் தங்கியிருந்த ஹாஸ்டலுக்கு வெளியே இருக்க இடம். இந்த வின்டர் பேலஸ், பேலஸ் ஸ்கொயரு இதை ஒட்டின மாதிரியே நீங்கள் ஒரு டூ டேஸ் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. நான் இருக்க ஹாஸ்டல்லேருந்து ஜஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் நடையில், நார்மலாக நடந்தோம்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துலேயே போயிடலாம். இங்கே ஒரு சர்ச் இருக்குது. இந்த சர்ச் தான் எனக்கு லேண்ட்மார்க்கு. ஸோ இந்த சர்ச்சுக்குள்ளேயும் போய் பார்த்துருக்கேன், அதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வின்டர் பேலஸுக்கு டே டைமில் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்றதுக்காகவே போயிட்டுருக்கேன். ஸோ ஜஸ்ட் ஒரு இருபது நிமிஷம்தான். இந்த பனி இல்லாமல் இருந்ததுன்னா, ரோடு க்ளீனாக இருந்ததுன்னா இன்னும் என்னால் வேகமாக நடக்க முடியும். ஆனால் இந்த பனியில் சறுக்கி விழுந்துடுமோ அப்படிங்கிற பயத்திலேயே தான் நான் நடந்துகிட்ருக்கேன். பனி பொழிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஒரு மாதிரி தரையெல்லாம் ஈரமாக இருக்குது. வீடியோ எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. கையெல்லாம் அப்படியே உறைஞ்சி போயிடுது க்ளவுஸ் இருந்து கையை எடுத்தாலே. ஸோ இந்த வின்டர் பேலஸை ஒட்டின மாதிரி நிறைய யூரோப்பியன் ஸ்டைல் பில்டிங்ஸு நிறையவே இருந்ததுங்க. ரஷ்யாவில் வந்து பார்த்திங்கன்னா ஜார் மன்னர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் முக்கியமானவர்கள். கிட்டத்தட்ட முந்நூறு வருஷம், அதாவது மூணு நூற்றாண்டு காலம் இந்த ஜார் மன்னர்கள் தான் ரஷ்யாவை ஆண்டிருக்காங்க. அதுவும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தை தலைமை இடமாக வச்சு தான் இவங்க ஆண்டுட்டு இருந்திருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜாரோட ஃபஸ்ட் மன்னர் இவான் ஃபோர் அப்படின்னு ஒரு மன்னர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரஷ்ய புரட்சி நடந்து நிக்காலஸ் டூ அப்படிங்கிற ஒரு மன்னனை ரிமூவ் பண்ணது பார்த்திங்கன்னா, கம்யூனிசம் வந்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. லெனின் ஐயா, ரஷ்ய புரட்சி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஏற்பட்டதுங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரைக்கும் ஜார் மன்னர்கள் ஆண்டிருக்காங்க. அதில் நிறைய மன்னர்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானவங்களும் கூட. பீட்டர் the great அப்படிங்கிற ஒரு மன்னர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்டிகுலராக இந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தை உருவாக்கினார். இவர் தாங்க அந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தை உருவாக்கின பீட்டர் the great. இவர் பேரில் தான் இந்த ஊரே இருக்குங்க. இந்த சிலையை வச்சுருக்க ஒரு கல் வந்து பார்த்திங்கன்னா ஃபின்லாண்ட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால்டிக் சீ ஓரமாக இருக்குது. இங்கேருந்து ஃபின்லாண்டுமே ரொம்ப பக்கம். அந்த பெரிய கல் வந்து பார்த்திங்கன்னா மூவ் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. இது ஒரு கின்னஸ் ரெக்கார்டாக கருதப்படுதுங்க. இந்த அழகான செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் ப்ரோன்ஸ் ஹார்ஸ்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் மன்னனோட சிலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குதிரையோட ரெண்டே ரெண்டு காலில் முன்னங்காலில் ரெண்டு தூக்கிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டாச்சு ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் இந்த பனியில் இந்த வெண்மையான பேக்ரவுண்டில் காற்று எப்படி அடிக்குது பாருங்கள். பயங்கர குளிருங்க. ஆக்சுவலாக இது கடலோரமாக வேறு இருக்குது. மாஸ்கோவை கம்பேர் பண்ணும்போது இங்கே காற்றுமே ரொம்ப ஜாஸ்தியாக அடிச்சிட்ருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா குளிர் ரொம்ப இருந்தது. ஸோ நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணலாம், பனிப்பொழிவை பார்க்க முடியுது. ஸோ இன் நீங்கள் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் போனீங்கன்னா இந்த பீட்டர் the கிரேட்டோட ஸ்டாச்சுவை கண்டிப்பாக பாருங்கள்.
இந்த பீட்டர் the great வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ரஷ்யாவை ஆண்டிருக்காருங்க. மாடர்ன் ரஷ்யாவோட தந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பீட்டர் the great தாங்க. ஆக்சுவலாக இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா யூரோப்போட மற்ற பகுதிகளுக்கு ட்ராவல் பண்ணிவிட்டு அவங்களோட வளர்ச்சியை பார்த்துட்டு இங்கே இதே டெவலப்மெண்ட்டை ரஷ்யாவுக்கு கொண்டு வந்ததே பார்த்திங்கன்னா இந்த பீட்டர் the great தாங்க. இந்த சிலையை ஒட்டின மாதிரி ஒரு பார்க்கு, அதில் பார்த்திங்கன்னா ஒரு லேடி வந்து நாயோட விளையாடிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் காற்று எப்படி அதிக அடிக்குது பாருங்கள், குளிர் தாங்க முடியல எனக்கு. ஆனால் அவங்க எல்லாம் ஜாலியாக அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறாங்க. கிரேட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானவங்க கேத்தரைன் அப்படின்னு ஒரு அரசிங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நேம் இருக்குது, Catherine the Great, Peter the Great. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு அதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வரைக்கும் ஆண்டு இருக்காங்க. இந்த கேத்தரைன் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலையை வச்சது பீட்டர் the கிரேட்டுக்கு. அந்த சிலையிலையுமே பீட்டர் ஃபர்ஸ்ட், கேத்தரைன் நெக்ஸ்ட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த நேவா ரிவர் பாருங்கள், அப்படியே அந்த தண்ணியெல்லாம் ஃப்ரோஸ் ஆகிட்டு பாலம் பாலமாக ஐஸ் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம். ரிவர் வந்து அப்படியே ஐஸ் ஆகிருக்கு. இந்த அரண்மனைக்கு பின்னாடி தாங்க அந்த பிரான்ஸ் ஹார்ஸ்மேன் அப்படிங்கிற சிலை இருக்குது. அதை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த பேலஸ் ஸ்கொயருக்கு வரலாம். இந்த அழகான பச்சை நிறம், வெளிர் பச்சை நிறம் அப்படின்னு சொல்லலாமா, இந்த பில்டிங்கை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது உள்ள ஒரு மியூசியம் இருக்குது. அந்த மியூசியத்தையும் பார்த்துருக்கேன். ஸோ அதை பற்றின ஒரு வீடியோவும் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இந்த அழகான பேலஸ் ஸ்கொயரில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இதை ஒட்டின மாதிரியே இருக்க நிறைய யூரோப்பியன் ஸ்டைல் பில்டிங்ஸை பார்க்க முடியுது. இந்த ஒரு பெரிய ஸ்தூபியும் இருக்குது. நாற்பத்தி ஓரு மீட்டருக்கு மேலே ஒரு உயரமான ஸ்தூபி. கிட்ட கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு டன் அந்த கிரானைட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரே கல். அவ்வளோ அழகான ஒரு ஸ்தூபி இருக்குது. இங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலர் பில்டிங் பார்த்திங்கன்னா அவங்களோட நேவல் ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரம் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை ஓரம் அமைஞ்சிருக்கிறதால அவங்களோட நேவல் பேஸ் வந்து பார்த்திங்கன்னா கடற்படை இருக்கிற ஸ்தலமாக வந்து இந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் ஆப்ரேட் ஆகுது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே இருக்க ஃபவுண்டைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா சம்மரில் வந்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த நேவல் பேஸுக்கு முன்னாடியே ஒரு பெரிய பார்க் இது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே பனியால் போர்த்தி இருக்குது. இதே சம்மரில் பார்த்திங்கன்னா கிராஸு, இந்த ஃபவுண்டைனு, கிட்ஸ் விளையாடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப பெரிய நாடு ரஷ்யா, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் மாஸ்கோலேயும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் மட்டும்தான் நிறைய பாப்புலேஷன் இருக்கும்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பேலஸ் ஸ்கொயரில் டே டைமில் எப்படி இருக்குன்னு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் இந்த பேலஸ் ஸ்கொயர் அரௌண்டு இருக்க மற்ற யூரோப்பியன் ஸ்டைல் பில்டிங்ஸையும் பார்த்தாச்சு. ரொம்ப மெதுவாக தான் என்னால் நடக்க முடிஞ்சது. எல்லா இடத்துலையுமே பனி சூழ்ந்திருக்கு. இது நேவி ஹெட் குவார்ட்டர்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அட்மிராலிட்டி பில்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இருக்க அந்த கோல்டன் டோமில் வந்து பார்த்திங்கன்னா செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் இருக்க நிறைய லேண்ட்மார்க்ஸை பதிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருக்க ஒரு அழகான பார்க்கு, புறா பாருங்கள், அழகாக இருக்குது. இந்த குளிரில் அது கூலாக இருக்குது. ஸோ கடவுளோட படைப்பு ஒவ்வொன்றுமே இந்த இயற்கை சூழ்நிலையை வித்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி படைச்சிருக்காரு. ஸோ இதோட நம்ம இந்த பேலஸ் ஸ்கொயரை முடிச்சுக்கலாம். அப்புறமா இந்த ஹெர்மிட்டேஜ் மியூசியம் வரும்போது திரும்ப இந்த பேலஸ் ஸ்கொயரை பற்றின விவரங்களை சொல்கிறேன். ஸோ செகண்ட் ஹாஃப், அதாவது காலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேலஸ் ஸ்கொயரு, இந்த ஹார்ஸில் இருக்க பீட்டர் the great இவங்கள பார்த்தாச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அழகான சர்ச் மற்றும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான லேண்ட்ஸ்கேப் இருக்க பிளேஸுக்கு போக போகிறோம். போகிற வழியே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ரிவர்லாம் பாருங்கள் ஃப்ரோஸ் ஆகிட்டு இருக்குது. வெனிஸ் மாதிரி தான் சொல்லலாம் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கையுமே. ஆனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேனலில், அதாவது இந்த ஆற்றுல போட்டில் போகணுன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா சம்மரில் வரணும். ஸோ அடுத்த வீடியோவில் செகண்ட் ஹாஃபில் விசிட் பண்ண ரெண்டு சர்ச்சை பற்றி பார்க்கலாம். Thank you. நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெவ்ஸ்கி அவென்யூ அப்படின்னு ஒரு பிளேஸு, அதை நோக்கி தான் போகிறோம். யாண்டெக்ஸ் மேப் யூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபேமஸான சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சை பார்க்குறதுக்காக தான் போகிறேன். பட் போகிற வழியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இரண்டாம் உலகப் போரில் பேரழிவை சந்தித்த நாடு அப்படின்னு சொல்லலாம். நெப்போலியன் வந்து படையெடுத்திருக்காரு, ஹிட்லர் வந்து படையெடுத்திருக்காரு. இந்த மாதிரி பல படையெடுப்புகளை சந்தித்தாலும் திரும்ப ஸ்பினிக்ஸ் பறவை மாதிரி உழைப்பு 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 அது ஒன்றே தான் குறிக்கோள் அப்படிங்கிற மாதிரி எந்த மாதிரி ஒரு லேண்ட்ஸ்கேப்பை கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே இருக்க மியூசியம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கலைப்பொருட்களை சேகரித்து வச்சுருக்காங்க. ஒரு சில மியூசியத்தெல்லாம் பார்க்குறதுக்கே, அது உள்ளே இருக்க அத்தனை பொருட்களை பார்க்குறதுக்கே வருஷ கணக்கில் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எவ்வளோ ஒரு அழகான நாடு, எவ்வளோ பிரமிப்பாக இருக்குது பாருங்கள். அதுவும் அவங்களுக்கு இந்த குளிர், அதாவது இந்த தட்ப வெப்பநிலையுமே பார்த்தீங்கன்னா மக்கள் வாழ்வதற்கு தகுந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு பே கேட்டிங்கன்னா ஒரு பெரிய விவாதமாக நடத்தலாம். ஆனால் அந்த சிவியரான கண்டிஷன்லேயுமே இருந்து இவ்வளோ பெரிய நகரத்தை உருவாக்கியிருக்காங்க, இவ்வளோ பெரிய கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க.
ஒரு பெரிய வல்லரசு நாடுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு கண்ட்ரி தாங்க. இங்கே பாருங்கள், ட்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பஸ் இருக்குது, டபுள் டெக்கர் பஸ் மாதிரி ரொம்ப லென்த்தியான பஸ் இது. டபுள் டெக்கர் பஸ்ஸும் இருக்குது, ரெண்டு அடுக்கு இருக்க பஸ்ஸும் இருக்குது, லென்த்தான பஸ்ஸும் இருக்குது, ட்ராம் இருக்குது. எவ்வளோ பெரிய ரோடு பாருங்கள். இதெல்லாம் நம்ம எப்போ இதெல்லாம் நம்ம அனுபவிப்போம் நம்ம நாட்டில் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. எவ்வளோ பெரிய பஸ்ஸை பாருங்கள். மக்களோட நேரத்தை ரொம்பவே மதிக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் கனெக்டிவிட்டி, மாஸ்கோவாகட்டும் சரி, செயின்ட் பீட்டர்ஸ் ஆகட்டும் சரி, செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் ஆகட்டும் சரி, மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்ரோ ஸ்டேஷனில் நிறைய மெட்ரோ ஸ்டேஷன் இப்போ பாருங்கள், double decker bus, metro stations வந்து அவ்வளோ கனெக்டிவிட்டி, ஒவ்வொரு மூலை முடுக்கியும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ரஷ்யா வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய நாடு, அதை சுற்றி எவ்வளவு நா மற்ற நாடுகளோட எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு நாட்டோட நம்ம நாட்டை எல்லைகளை பகிர்ந்துக்கிட்டாலே நம்ம எந்த மாதிரி பிரச்சனைகளை சமாளிக்கிறோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பத்து பதினஞ்சுக்கு மேலே நாடுகளோட அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். அப்படி இருந்தும் இவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொண்டு இவ்வளோ பிரச்சனைகளையும் சமாளிச்சுட்டு எவ்வளோ அருமையான கட்டமைப்பு, வேற லெவலுங்க.